எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
இந்த காணொளியில மாணவர்கள் மூன்றாம் வாய்ப்பாட்டை விளையாட்டு முறையில எவ்வளவு எளிமையா கத்துக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
வணக்கம் குழந்தைகளா. பச்சை கிளி எங்கே? பாடும் குயில் எங்கே? பாடம் படிக்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? வெங்கட், உனக்கு ஏன் பாடம் படிக்க பிடிக்கும்? கௌஷிகா, உனக்கு எதுக்கு பிடிக்கும்? பாட்டு பாடிக்கிட்டே படிப்பியா? உனக்கு பாட்டு பாடுறது பிடிக்குமா? உங்க எல்லாருக்கும் பாட்டு பாடுறது பிடிக்குமா? நம்ம இன்னைக்கு ஒரு பாட்டு பாடலாமா? என்ன பாட்டு பாட போறோம் தெரியுமா? வாய்ப்பாட்டு பாடல் பாடலாமா? ஆ சரி, யார் யார் வரீங்க? கௌஷிகா வாங்க, சுபஸ்ரீ வாங்க, தீபிகா வாங்க, விஷ்ணுவர்தன் வாங்க, வெங்கட் வாங்க. எல்லாரும் வாய்ப்பாடு பாட்டு பாடலாமா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க. ரொம்ப வெரி குட், கிளாப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க அழகா பாட்டு பாடினீங்கல்ல வாய்ப்பாடு. அடுத்து நாம ஒரு விளையாட்டு விளையாட போறோம். விளையாடலாமா? மிஸ் எப்படி விளையாடுறதுன்னு சொல்றேன், அப்புறம் எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம், சரியா? இங்க நான் ஒரு வட்டம் போட்டிருக்கேன்ல, இங்க வட்டம் தெரியுதா? இப்ப மிஸ் உங்களுக்கு இந்த மாதிரி பேப்பர் தருவேன். அத நீங்க என்ன பண்ண போறீங்க, இதே மாதிரி பாலா செய்ய போறீங்க. அதுக்கப்புறமா மிஸ் சொல்ற நம்பர்ல நீங்க கொண்டு வந்து இந்த வட்டத்துல வைக்கணும், சரியா?
நான் ஒரு முறை மூணுன்னு சொன்னேன்னா ஒரு முறை வந்து மூணு பாலை ஒரு வட்டத்தில் வைக்கணும். வைக்கிறீங்களா? அதே மாதிரி ஒரு ஒரு ஒருத்தரா செய்கிறீங்களா? வட்டத்தில் வச்சுட்டு எவ்வளவு பால் வட்டத்தில் வச்சிருக்கீங்கன்ட்டு போர்டில் வந்து எழுதணும். எழுதுறீங்களா? நம்ம எல்லாரும் அந்த மாதிரி விளையாடலாமா? சரி, இப்போ மிஸ் உங்களுக்கு பேப்பர் தரேன். இங்கே பாலா உருட்டி தரீங்களா? ம், பந்துகளை எடுத்து விளையாடலாமா? சரி, நான் ஒரு முறை மூணுன்னு சொல்லும் பொழுது ஒரு முறை மூணு பந்து எடுத்துட்டு வரணும். எடுத்துட்டு வந்து பந்தை வட்டத்தில் வச்சு எழுதிட்டு மறுபடியும் பந்தை கொண்டு போய் ட்ரேலியே வச்சிடணும். சரியா? பெருக்கல் கூற்று எழுதலாமா? ஓகே, சுபஸ்ரீ வாங்க. ஒரு முறை மூணு பந்து எடுத்துட்டு வாங்க. சுபஸ்ரீ எத்தனை பந்து எடுத்திருக்காங்க? ஆ, வைங்க வட்டத்தில். எத்தனை முறை பந்து எடுத்துட்டு வந்தாங்க? எத்தனை முறை எடுத்துட்டு வந்தாங்க? ஒரு முறை மூணு பந்து எடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கான பெருக்கல் கூற்று எழுதிடலாமா? இந்தாங்க சுபஸ்ரீ எழுதுங்க. சுபஸ்ரீ எத்தனை முறை பந்து எடுத்துட்டு வந்தாங்க? எத்தனை முறை பந்து எடுத்துட்டு வந்தாங்க? ஒரு முறை. எத்தனை பந்து எடுத்துட்டு வந்தாங்க? மொத்தம் எத்தனை பந்து வட்டத்துல இருக்கு? ஆ, ஒன்னு பெருக்கல் மூணு எவ்வளவு சுபஸ்ரீ? ஒன்று பெருக்கல் மூன்று மூன்று. வெரி குட். பிளேஸுக்கு போங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. அடுத்து கௌஷிகா வாங்க. இரண்டு முறை மூன்று பந்துகள் எடுத்துட்டு வாங்க. வட்டத்துல வைங்க. முதல் முறை எடுத்துட்டு வந்துட்டாங்க. மறுபடியும் ரெண்டாவது தடவை எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வாங்க. ஒன்று ரெண்டு மூணு பந்துகள் எடுத்துட்டு வந்திருக்காங்க. வைங்க. எந்த வட்டத்துல வைப்பீங்க? ரெண்டாவது வட்டத்துல. வெரி குட். அழகா வச்சுட்டாங்களா பந்துகளை? இப்ப அந்த பெருக்கல் கூற்று போர்டுல எழுத சொல்லலாமா? ஆ, இந்தாங்க எழுதுங்க. எத்தனை முறை பந்து எடுத்துட்டு வந்தீங்க கௌஷிகா? ஆ, எழுதுங்க. எத்தனை பந்துகள் எடுத்துட்டு வந்தீங்க? மூணு இல்லையா? எழுதுங்க. மூணு ஈக்குவல் டு மொத்தம் எத்தனை பந்து இருக்குன்னு எண்ணிட்டு வந்து எழுதுறீங்களா?
ஆறு பந்துகள் இருக்கா? எழுதுங்க. Very good. Kaushika கை தட்டுவோமா? குட் கௌஷிகா, பிளேஸுக்கு போங்க. அடுத்தது ஜனனிஸ்ரீ வரீங்களா? வாங்க. மூன்று முறை மூன்று பந்துகள் எடுத்துட்டு வாங்க. வட்டத்தில் வச்சிருங்க. முதல் வட்டத்துல இருந்து வைங்க. ஜனனிஸ்ரீ எத்தனை பந்துகள் எடுத்துட்டு வந்திருக்காங்க? ஆ, அடுத்தது ரெண்டாவது முறை போய் எடுத்துட்டு வாங்க. இப்போ எத்தனாவது முறை போறாங்க? இப்போ எத்தனை பந்துகள் எடுத்துட்டு வராங்க? மறுபடியும் இன்னொரு முறை போகணும் இல்லையா? மூணாவது முறை. இப்போ எத்தனை பந்துகள் எடுத்துட்டு வராங்க? மூணு முறை மூணு பந்துகள் எடுத்துட்டு வந்துட்டாங்க ஜனஸ்ரீ. எத்தனை முறை எத்தனை பந்துகள் எடுத்துட்டு வந்தீங்க? மூணு முறை மூணு பந்துகள். போர்டில் எழுதுங்க. இப்ப மொத்தம் எத்தனை பந்து இருக்குன்னு எண்ணி எழுதுறீங்களா? ஒன்பது. வெரி குட், கரெக்டா எழுதிட்டாங்க. பிளேஸுக்கு போங்க. Good, clap your hand. Vishnuvardhan வாங்க.
எத்தனை முறை பந்துகள் எடுத்துட்டு வந்தாருங்க அர்ஜுன்? பத்து முறை. எழுதுங்க அர்ஜுன். பத்து முறை மூன்று பந்துகள். மொத்தம் எத்தனை பந்துகள் எண்ணி எழுதுங்க கவின். மொத்தம் முப்பது பந்துகள் எடுத்துட்டு வந்திருக்காங்க கவின், இல்லையா? Super Kavin, very good Kavin. Clap பண்ணுங்க எல்லாரும். இப்ப நம்ம அழகா பந்துகளை அடுக்கி மூணாம் வாய்ப்பாடு அப்படியே எழுதிட்டோம், அப்படிதானே? ஒரு முறை மூணு, ரெண்டு முறை மூணு, அப்படி மூணு மூணு பந்துகளா அடுக்கி மூணாம் வாய்ப்பாடு நாம தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாருக்கும் மூணாம் வாய்ப்பாடு தெரிஞ்சிருச்சா? இப்ப இப்ப நம்ம ஒரு முறை சேர்ந்து சொல்லலாமா? இப்ப மிஸ் ஒரு தடவை சொல்றேன், என் கூடவே நீங்களும் சொல்றீங்க, சரியா? நீங்க எழுதுனதையே பார்த்து பார்த்து நம்ம சொல்ல போறோம், ஓகேவா? ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, மும்மூணு ஒன்பது, நாலு மூணு பனிரெண்டு, ஐ மூணு பதினைந்து, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு, ஒன்பது மூணு இருபத்தேழு, பைத் மூணு முப்பது. Very good. எல்லாரும் வாய்ப்பாடு சூப்பரா சொன்னீங்கல்ல, கிளாப் பண்ணிக்கோங்க. சூப்பர். இப்ப அழகா வாய்ப்பாடு சொன்னீங்க இல்லையா? நீங்களே பந்துகளை மூணு மூணா எடுத்து வச்சு மூணாம் வாய்ப்பாடு நீங்களே உருவாக்குனீங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் உள்ள பொருட்களை எடுத்து பந்துகள் போல செஞ்சு விளையாடி வாய்ப்பாடை உருவாக்கி பயிற்சி பண்ணிட்டு வரீங்களா?
சூப்பர். நன்றி குழந்தைகளா.
இந்த செயல்பாட்டோட தொடக்கத்துல மாணவர்கள் இரண்டாம் வாய்ப்பாட்டை பாடலா பாடினது அந்த வாய்ப்பாட்டை நினைவுபடுத்தும் விதமா அமைஞ்சிருந்தது. வட்டத்துக்குள்ள காகித பந்துகளை எடுத்து வச்சு பெருக்கல் வாய்ப்பாட்டை மாணவர்கள் தாங்களாகவே உருவாக்குறாங்க. ஒவ்வொரு முறையும் மாணவர்கள் காகித பந்துகளை வட்டத்துக்குள்ள எடுத்து வைத்து பெருக்கல் கூற்றுகளை உருவாக்கும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தாங்கன்னு பார்த்தோம். இந்த செயல்பாட்டின் மூலமா பெருக்கல் என்பது தொடர் கூட்டலின் மறுவடிவம் என்ற கருத்தை மாணவர்களிடையே வலுப்படுத்தலாம். இந்த மாதிரி விளையாட்டு முறையில கத்துக்கிட்டதை வீட்லயும் செய்து பார்க்கும் பொழுது கற்றலுக்கு அது மேலும் வலுவூட்டும் விதமா அமையும். நன்றி.